ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானின் திருவடிகள் போற்றி போற்றி என்று இந்த அருமையான பதிவை நான் ஆரம்பிக்கின்றேன் நண்பர்களே. நம்முடைய வீட்டில் இருக்கும் பூஜை அறையில் தினமும் தண்ணீர் வைத்து வழிபடுவதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவிலை தெளிவாக கூற இருக்கின்றேன். ஆகையினால இந்த பதிவை முழுமையான கேட்டுவிட்டு நீங்களும் பயன்பெறுங்கள். தினமும் நாம் பூஜையின் போது சுவாமிக்கு நெய்வேத்தியம் படைத்து வழிபடுவது வழக்கம் இல்லையா? இல்லை நிறைய நண்பர்கள் கேட்டது என்னன்னா, தினமும் நெய்வேத்தியம் வைக்கணுமா என்று கேட்கிறார்கள். நிச்சயமாக நீங்கள் தினமும் நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல பலனை தரும் என்று தான் சொல்ல வேண்டும். பெரிய அளவில் நம்ம நெய்வேத்தியம் செய்ய வேண்டும் அப்படின்னு கூட வேண்டாம். நீங்கள் அன்றாடம் வீட்டிற்கு சமைக்கும் உணவுப் பொருட்களை கூட இறைவனுக்கு நீங்கள் நெய்வேத்தியமாக படைக்கலாம். நம்முடைய பூஜை அறையில் ஒரு சிறிய மண்பானையோ அப்படி இல்லைன்னா ஒரு செம்பு பாத்திரத்தையோ எடுத்து தண்ணீரை நிரப்பி வைப்பது மிகுந்த பலனை தரும் என்று தான் சொல்ல வேண்டும். ஆகையினால நெய்வேத்தியம் வைத்துவிட்டு அப்படியே ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை வைத்து வழிபாடு செய்வது நல்ல பலனை தரும் என்று தான் சொல்ல வேண்டும் நண்பர்களே. இறை வழிபாட்டின் போது தினமும் தியானத்தில் அமர்ந்து நமக்கு பிடித்த தெய்வத்தினுடைய மூலமந்திரத்தை சொல்லி கண்டிப்பாக வழிபட வேண்டுங்க. அப்படி அந்த மூலமந்திரத்தை நாம் பலமுறை சொல்லி சொல்லி வேண்டும் போது தெய்வீக ஆற்றல் அப்படிங்கிறது அந்த நீரிலே இறங்கும். அதாவது நேர்மறை ஆற்றல் என்று சொல்லக்கூடிய அந்த அற்புதமான சக்தி என்பது அந்த நீரினுள் இறங்கும். தெய்வீக ஆற்றல் நிறைந்த அந்த தண்ணீரை நாம் அருந்தும் போது நமக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மைங்க. ஆகையினால தெய்வீக ஆற்றல் நிறைந்த அந்த தண்ணீரை கண்டிப்பாக வீட்டில் உள்ள அனைவரும் அருந்தினால் பலவிதமான நன்மைகள் நமக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி பூஜையின் போது தீப ஆராதனை கண்டிப்பாக காட்ட வேண்டுங்க. நம்முடைய வீட்டில் இருக்கும் அனைத்து விதமான சுவாமி படங்களுக்கும் நாம் கற்பூர ஆராதனை கண்டிப்பாக காட்ட வேண்டுங்க. அது சிறிய படமாக இருந்தாலும் சரி, எந்த தெய்வீக சிலையாக இருந்தாலும் சரி, அனைத்து தெய்வங்களுக்கும் நீங்கள் தீப ஆராதனை கண்டிப்பாக காட்ட வேண்டுங்க. அப்படியே அந்த பூஜை அறையில் இருந்தபடியே உங்களுக்கு தெரிந்த தெய்வங்களின் பாடல்களை பாடுவது இன்னும் சிறப்பான பலன்களை தருங்க. உங்களுடைய பூஜை அறையில் எந்த காரணத்தை கொண்டும் இரும்பு பொருட்களை கண்டிப்பாக பயன்படுத்தவே கூடாதுங்க. இரும்பு பொருட்களானது யமதர்மனுக்கு உரியது அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக பூஜை அறையில் வைக்கவே கூடாதுங்க. இன்னொன்று, இரும்பு பொருள் நம்முடைய வீட்டில் இருக்கும் நேர்மறையான ஆற்றலை அளிக்கக்கூடியது. ஆகையினால எந்த காரணத்தை கொண்டும் இரும்பு பொருட்களை வைப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. நம்முடைய இந்து சாஸ்திரப்படி பூஜை அறையில் என்னென்ன பொருட்களை வைத்து வழிபடலாம் அப்படி என்றால், வெள்ளி, தாமிரம், ஈயம் பூசிய பித்தளை பாத்திரம், அப்படி இல்லைன்னா மண்ணாலான சிறிய கலசங்களை வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க.
இன்னும் கூட சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா அவங்க பூஜை அறையிலே இரும்பு பொருட்களில் தண்ணீர் வைப்பது, இரும்பு தட்டில் நெய்வேத்தியம் வைப்பது, இப்படி சில விஷயங்களை வைத்துக்கொண்டு வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படி செய்யவே கூடாதுங்க. உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் யாரேனும் இப்படி வழிபாடு முறையை கடைபிடித்து வந்தால் நிச்சயமாக அவர்களிடம் நீங்கள் இரும்பு பொருட்களை வைப்பதை தவிர்க்குமாறு சொல்லுங்கள். நம்முடைய வீட்டில் ஒவ்வொரு நாள் பூஜையின் போதும் ஒரு சிறிய பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து பூஜை செய்ய வேண்டுங்க. கண்டிப்பாக நல்ல பலனை தருங்க. அடுத்த நாள் அந்த நீரை என்ன செய்ய வேண்டும் என்றால் உங்கள் வீட்டில் முன்கூரையில் ஊற்றிவிட வேண்டுங்க. கண்டிப்பாக இதை தவறாமல் செய்யுங்க. இப்படி செய்வதால் நம்முடைய வீட்டில் துர்சக்திகள் என்பது அண்டவே அண்டாதுங்க. தெய்வீக ஆற்றல் என்பது நம்முடைய வீடுகள் முழுவதுமாக நிறைந்து நம்மை காத்தருளும். பூஜையின் போது மணியோசை எழுப்புவதும் கூட துர்சக்திகள் நம்முடைய வீட்டில் நெருங்காமல் இருப்பதற்காகத்தான். மணியின் இனிய ஓசையானது தீய சக்திகளை விரட்டும் தன்மை பெற்றது என்பதால் தினமும் பூஜையின் போது மணியடித்து கொண்டே பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. அதே மாதிரி தினமும் மணியடித்து பூஜை செய்வதால் நம்முடைய வீட்டில் தெய்வீக சக்தி என்பது முழுவதுமாக நிறைந்து நம்முடைய வீட்டில் நேர்மறையான ஆற்றல் என்பது நிறைந்து நம்மை சூழ்ந்து காத்தருளுங்க. ஆகையினால தினமும் இறை வழிபாட்டின் போது மணியடித்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. தினமும் மணியோசை எழுப்பி பூஜை செய்பவர்களின் வீடுகளில் பார்த்தீங்கன்னா தெய்வ கடாட்சம் என்பது முழுவதுமாக நிறைந்திருக்கும். அதே மாதிரி ஆரோக்கியமும் சகல சௌபாக்கியங்களும் அந்த குடும்பத்திற்கு கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மைங்க. ஆகையினால நீங்களும் உங்களுடைய வீடுகளிலே ஒரு சிறிய மணி வாங்கி கொண்டு அதை வைத்து தினமும் இறைவனை வழிபாடு செய்வது நிச்சயமாக சிறந்த பலனை தரும் என்றுதான் சொல்ல வேண்டும். நம்முடைய வீட்டிலே ஐம்பூதங்களின் சக்தி நிறைந்திருக்க வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. ஆகையினால நம்முடைய பூஜை அறையிலே ஐம்பூதங்களின் ஆற்றலை கொண்டு வர வைப்பது நிச்சயமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயங்க. ஐம்பூதங்களில் அக்னியாக விளங்கும் நெருப்பானது நம்முடைய வீட்டின் பூஜை அறையில் தீபம் ஏற்றும் போது நெருப்பு சக்தியாக நமக்கு கிடைக்கின்றது. பூஜை அறையில் தீபமானது சுடர்விட்டு அழகாக எரியும் போது நம்முடைய வீட்டில் தெய்வீக ஆற்றல் என்பது முழுவதுமாக நிறைந்திருப்பதை நம்மால் நன்றாகவே உணர்ந்து கொள்ள முடியும். ஐம்பூதங்களின் இந்த காற்று சக்தியானது இயற்கையாகவே இறைவன் நமக்கு தந்திருக்கும் ஒரு அற்புதமான ஒரு சக்தி என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த காற்றானது அனைத்து உயிர்களும் உயிர் வாழ்வதற்காக இறைவன் நமக்கு தந்திருக்கும் ஒரு அற்புதமான ஒரு ஆற்றல். ஆனால் தண்ணீர் மட்டும் இருக்காது இல்லையா? அதனால்தான் நாம் ஒவ்வொரு நாளும் பூஜை அறையில் பூஜை செய்யும் போது தண்ணீர் வைத்து வழிபட வேண்டியது கட்டாயமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயங்க. இப்படிப்பட்ட இந்த வழிபாட்டு முறையை நாம் பின்பற்றி வரும்போது ஐம்பூதங்களின் ஆற்றல் என்பது நம்முடைய வீட்டிலே முழுவதுமாக நிறைந்து நம்மை காத்தருளும் என்பதுதான் நிதர்சனமான உண்மைங்க. நீரின்றி அமையாது உலகு அப்படின்ட்டு நம்முடைய சங்க இலக்கிய நூல்களில் நீரின் பெருமையை பற்றி அவ்வளவு சிறப்பாக கூறியிருக்கின்றார்கள். காரணம் என்னவென்றால் இந்த உலகில் வாழும் உயிர்கள் அனைத்திற்கும் நீர் என்பது அவசியமான ஒன்று இல்லையா?
அதே மாதிரி தான் நம்முடைய பூஜை வழிபாட்டின் போதும் கூட நீரானது முக்கியமான ஒரு பங்கை வகிக்கின்றது. ஆகையினால எப்போவுமே நம்முடைய பூஜை அறையில் பூஜை செய்யும் போது தவறாமல் நாம் தண்ணீர் வைத்து வழிபாடு செய்வது மிக மிக ஒரு அற்புதமான பலனை தரும் என்றுதான் சொல்ல வேண்டும். தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்காதே அப்படின்ட்டு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா? அந்த அளவிற்கு நீரானது ஒரு தூய்மையான ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. தாயை கூட பழித்து விடலாம், ஆனால் தண்ணீரை பழிக்கக்கூடாது அப்படின்ட்டு அந்த அளவிற்கு நீரின் தன்மையை புகழ்ந்து கூறியிருக்கின்றார்கள். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் எத்தனையோ கோவில்களுக்கு சென்று நாம் சுவாமிக்கு பூஜைகள் செய்வதை பார்த்து தரிசனம் செய்திருப்போம் இல்லையா? ஆனாலும் அந்த பூஜையின் போது கூட முதலாக செய்யப்படும் பூஜையானது இந்த தண்ணீர் பூஜை தான். அந்த அளவிற்கு இந்த தண்ணீருக்கு அவ்வளவு ஒரு வலிமையான சக்தி இருக்கின்றது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. ஆகையினால நம்முடைய இல்லத்திலும் சுவாமிக்கு நிச்சயமாக நாம் ஒரு கலசத்தில் தண்ணீர் வைத்து வழிபடுவது அவசியமான ஒன்று என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. எத்தனையோ கோவில்களில் இன்றும் கூட நீரானது அபிஷேகமாக மட்டுமல்லாமல் பிரசாதமாகவும் வழங்கப்பட்டு வருவது வழக்கமாக இருக்கின்றது இல்லையா? அந்த அளவிற்கு நீரானது ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பொருளாக இருக்கின்றது. அதே மாதிரி நம்முடைய பூஜை அறையில் வைக்கப்படும் தண்ணீரில் துளசி செடிகள் இல்லைன்னா சிறிய பூக்கள் வைத்து வழிபடுவது இன்னும் சிறப்பான பலன்களை தருங்க. ஆகையினால நீரின் தன்மையை புரிந்து கொண்டு நாம் ஒவ்வொரு நாளும் சுவாமியை வழிபடும் போது நீரை வைத்து வழிபடுவது நல்ல பலன்களை தரும். நண்பர்களே, இந்த பதிவானது உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்க. மேலும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான ஆன்மீக தகவலோடு உங்களை நான் சந்திக்க வருகின்றேன். ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய.